Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் சகட குருவாக இயங்க போகிறார். சகட குருன்னா என்ன? அது ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கம் வேணும்ல. அதாவது ஒண்ணுன்னா, குரு பகவான் ஆறுல போயிட்டாருன்னா சகலகும் சகல பிரச்சனைகளும் சங்கடங்களும் கவலைகளும் நிவர்த்தியாக போகுதுன்னு தான் அர்த்தம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்குரியவர், உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுக்குரியவர். ஒரு தனஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்து, அதுவும் உச்ச நிலையில அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பின்பக்கமும் பார்க்காரு, முன்பக்கமும் பார்க்காரு, உங்களுடைய பொருளாதாரத்தான உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தையும் பார்க்காரு. அப்ப ஆறாம் இடம்ங்கிறது நம்ம பொதுவாகவே என்ன எடுத்துக்கிறோம்னா வேலையா எடுத்துக்கிறோம். யாரெல்லாம் கும்பராசியில அரசாங்க வேலையில இருக்கீங்களோ அவர்கள் அனைவரும் உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும், கட்டாயம் உண்டு. போஸ்டிங்காக வெயிட் பண்றீங்கன்னா அவரு காலிங் பெல் அடிச்சு கொடுக்க போறாரு. யாரு? குரு பகவான். காலிங் பெல்ல அமுக்குறாரு, உங்க கையில கொடுக்காரு, நீங்க போஸ்டிங்கும் வாங்க. இது ரியலா நடக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தனியார் கம்பெனில வேலை பார்க்குற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு உறுதியாக ஏற்றம் உண்டு, ஒரு ப்ரொமோஷன் உண்டு. உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய டார்ச்சர், நீங்க எதுவுமே செய்யாம உங்களை அழுத்தத்தை கொடுத்து உங்களை ஒரு வார்த்தை கூட பேச விடாம நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செய்ன்னு உங்களை மேலும் மேலும் மட்டம் தட்டிக்கிட்டே இருந்த மேல் அதிகாரி ஸ்பாட் அவுட்டு காலியாவார். எங்க போயிடுவாரு? உலகத்தோட்டு போக மாட்டாரு. உங்க இடத்துல இருந்து ஒரு வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆயிடுவார். டார்ச்சர் இல்லாம நிம்மதியா இருக்க போறீங்க. அவர் டார்ச்சர்னாலதான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எப்பா இந்த மனுஷன் வந்துட்டாரு, இந்த அக்கா வந்துட்டாங்க, இந்த மேடம் வந்துட்டாங்க, என்னை பாடா படுத்துறாங்க, நான் ரியலா வேலை பார்க்குறேன், ஆனா என் வேலையை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துற கும்பராசி நேர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உறுதியாக குருவோடைய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வேலையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்றாங்களோ அவங்கெல்லாம் காணாம போக போறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல நம்முடைய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த குரு குரு பகவான் அதிபயிற்சியாக செல்லும் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. நான் சொன்னா செய்வேன், என்கிட்ட வந்து சும்மா மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடாது. இந்த வார்த்தையை யார் உபயோகப்படுத்தாலும் கும்பராசி மட்டும்தான் உபயோகப்படுத்தணும். அதற்குரிய தகுதியான நபர்கள் நீங்க. ஏன்னா குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்து தனஸ்தான அதிபதியா வர்றாரு. குருன்னா என்னது? சொன்னா சொன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். அதே மாதிரிதான் நீங்களும் நடந்துக்கிறீங்க. ஆனா உங்க கூட இருக்கவங்க யாருமே அப்படி நடக்க மாட்டாங்க. அப்பதான் நீங்க டிப்ரெஷன் ஆவீங்க, அப்பதான் டென்ஷன் ஆவீங்க. ஏன்னா எத்தனை தடவை தான் சொல்லுவேன், என் சொல்ல நீ கேட்க மாட்டியா, புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு நீ சொல்ற விஷயத்த ஆப்போசிட் பார்ட்டி அப்படியே வேற மாதிரி பின்பம் கட்டி கதை கட்டி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க எந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் சரி, அந்த டிஸ்டர்பன்ஸ் அனைத்தையுமே நல்ல விதமான மாற்றத்தை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சகட குருவாக குரு பகவான் உங்களுக்கு இயங்க போகிறார். மேலும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிற்ஸ்தானத்துக்குரிய விஷயமான பத்தாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்ப்பதனால தொழிலுக்குரிய அங்கீகாரத்துக்குரிய நபரே நீங்க தான். நீங்க சொந்த தொழில் பண்ணலாம், வேற யார் பண்ண முடியும்? நீங்க உறுதியா இப்ப தொழில் தொடங்கலாம். இல்ல தொழில் பார்த்துக்கிருக்கீங்கன்னா அந்த தொழில் இன்னும் கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்தி அதுல வெற்றி பெறுவீங்க. ஓடாத தொழிலை கூட உங்க கையில கொடுத்தா ஓட வச்சிருவீங்க. கம்பெனி ஓடவே மாட்டேங்கிங்க அப்படின்னா நீங்க எடுத்து பண்ணா அந்த கம்பெனி ஓடும். நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கும், நல்ல லாபத்தை சந்திக்கும். ஆனா என்னன்னா அங்கேயும் நீங்க உழைப்பாளியாவே செயல்படுவீங்க. முதலாளிங்கிற வர்க்கங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ள வரவே வராது. கும்பராசிக்காரங்க கும்பலக்கணத்துக்காரங்க கோடீஸ்வரனா இருந்தாலும் சாதாரண சட்டையை போட்டு வேலை வைப்பீங்க. சும்மா நான் இப்படித்தான் இருப்பேன், நான் ஸ்டைலா தான் இருப்பேன், எனக்கு இப்படித்தான் செய்யணும் அப்படிலாம் எண்ணமே உங்களுக்கு கிடையாது. நான் வந்து உங்க கூட சேர்ந்து தள்ளுவண்டி தள்ளமா தள்ளுறேன், மோட்டர் ஆன் பண்ணி விடணுமா ஆன் பண்ணி விடுறேன், கால் பேப்பர் தட்டணுமா தட்டுறேன், எனக்கு தேவை வேலை நடக்கணும், வேலையில கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவமான குணம்னா உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு உறுதுணையா இருக்க போகுது. தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்க போகுது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றம் உண்டு. ஏதாவது புதுசா ஒரு நல்ல பிசினஸ் வரணும்னா ஆரம்பிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கான இயக்கம் உறுதியாக உண்டு. ஏதாவது வெளிநாட்டுல போய் ஒரு புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அல்லது வெளிநாட்டுல போய் உங்களுடைய தொழிலை உற்பத்தி ஏற்படுத்தணும்னாலும் நீங்க தாராளமா பண்ணலாம். வேலையில வெளிநாடு போகணும்னு நினைச்சுக்கிருக்கவங்க அல்லது சுற்றுலா பயணத்துக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் நம்முடைய கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு உறுதியாக குரு பகவானுடைய ஆசீர்வாதம் மூலமாக கிடைக்க போகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அயன சயன போ போகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பன்னெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். உங்களை புரிந்தும் புரியாமலும் நடிக்கிற இந்த உறவானது இனிமே உண்மையா புரியக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும். நான் நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த குரு பகவான் சகல குருவாக வரும் இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாட்கள். நீங்க இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் நம்பி முதலீடு மட்டும் செஞ்சிடாதீங்க. அதாவது நீங்க தொழில் தொடங்குறதா இருந்தா நீங்க உங்களை நம்பி தொடங்கணும். உங்க சொந்த தொழில் உங்களுடைய அங்கீகாரத்துல இருக்கணும், உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். சும்மா தம்பியை நம்பினேன், அண்ணனை நம்பினேன், அக்காவை நம்பினேன், இல்ல நண் என்னுடைய பாசக்கார நண்பரை நம்பினேன், யாரையும் நம்பாதீங்க. கும்பராசி வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை மட்டுமே நம்பணும். பிறரை வந்து சோதிக்கலாம். கரெக்டானவங்களா கரெக்டா இருப்பாங்களா வேணா சோதிச்சுட்டு முடிவெடுத்துக்கலாம் போல. இப்போ பார்த்தோன்னே ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி பில்டப் பண்றவங்கள நம்பவே கூடாது. இப்படி நம்பி நம்பி தான் நிறைய வாழ்க்கையில நிறைய பேர் கும்பராசினர்கள் தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய தன்னுடைய வாழ்வாதாரம், தன்னுடைய செயல்பாடுகள் எல்லா விஷயங்களும் இழந்திருக்கீங்க. ஸோ இனிமே யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்கான ஒரு பரிசோதனைக்குரிய காலம். இந்த பரிசோதனையில நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான வெற்றிகரமான சூழ்நிலை உறுதியாக உண்டு. அதே போல நம்முடைய கும்பராசி அன்பர்கள் இந்த குரு பகவான் அதிசாரமாக சென்ற இந்த சகட குருவாக இருக்கின்ற குரு பகவானுடைய நாற்பத்தெட்டு நாட்கள் கால அளவில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க ஐயப்பன் கோயில்ல போய் வழிபாடு செய்யுங்க. சாஸ்தா வடிவில் உள்ள ஐயனார் மற்றும் ஐயப்பன் இந்த ரெண்டு பேரையும் நீங்க கைப்பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயமாக, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக சகல குருவாக இருந்து குரு பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார் என்பது உண்மை உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர நன் அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்விகள். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை.
அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க. நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.